ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு 3 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், கொத்தமல்லி நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த தூதுவளைக்கீரை ஒரு கப் அளவுக்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதை ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது சட்டி ஹீட் ஆனதும் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தாளித்து ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு உரித்தது, நல்லா பழுத்த தக்காளியாக ஒன்று போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் 4 கத்திரிக்காய் இந்த மாதிரி முழுசாக கட் பண்ண மாதிரி போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி கரைசலை இதில் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாம். குழம்பு கொதித்து நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு வடகம் தாளித்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா மிதந்து வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மழை சீசனுக்கு சுட சுட சாதம் போட்டு ஒன்றும் வேணாங்க, 2 அப்பளம் பூவை மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு எதுவுமே வேண்டாம், எல்லோரும் சாப்பிடுங்க.